அன்புள்ள பிரியமான இனிய நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவின் நடுப்பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பொறுமையாக ஒரு ஐந்து நிமிடம் பாருங்கள். நண்பர்களே, நம்முடைய நாடு, நம்முடைய நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்காங்க. இப்போது என்ன ஆபத்துன்னு கேட்குறீங்களா? இந்த இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு மோசமானவங்க ஆட்சிக்கு வந்தால் நம்ம ஏற்கனவே இருக்கிற இந்த பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை ஒரு லிட்ரு இரநூறுவாய்க்கு போகலாம். கேஸ் சிலிண்டரு ரெண்டாயிரம் ரூபான்னு மாறலாம். அது மட்டும் இல்லைங்க, எல்லா விலைவாசியும் கடுமையான இரண்டு மடங்கு மூன்று மடங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாட்டுடைய பொருளாதாரமே ரொம்ப பாதிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு பார்த்தா யாரை சொல்ல முடியும்? ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு பதினஞ்சு லட்சம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தை சொன்ன உடனே எல்லோரும் ஓடி போய் ஆர்வமாக ஆசையாக ஆர்வமாக போய் ஓட்டை ஓட்டை போட்டு விட்டுட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. நம்முடைய ஆசை, பேராசை, அந்த ஆசையிலிருந்து தான் இவ்வளோ பெரிய துன்பங்கள் நமக்கு வ வந்துக்கிட்டு இருக்கு, வரப்போகுது. இதுக்கு வந்து இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் தான் அரசியலை பற்றி தெரியுது. ஓட்டு போடுற மக்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு தான் அரசியல்னால் என்ன, யார் யார் எப்படி என்னங்கிறதெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட், நூற்றில் பத்து பேருக்கு தான் அந்த அரசியல் நாலேஜ் இருக்குது. மீதி தொண்ணூறு சதவீதம் யாருக்குமே அந்த அரசியல் நாலேஜே கிடையாது. யாராவது ஒருத்தர் பதினஞ்சு லட்சம் போடுறாங்கன்னு சொன்ன உடனே எல்லோரும் ஓடி போய் ஓட்டு போட்டாங்க. இப்போ என்னாச்சு? அது எல்லாமே இப்போ எல்லாம் என்ன ஆச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து பதினஞ்சு லட்சம் போடுவாங்களா, நம்ம கோமணத்தை உருவிக்குவாங்களா, கோமணத்தையும் கோமணத்தையும் உருவிக்குவாங்களாங்கிறது தெரியல, யோசிக்கணுமில்ல. நண்பர்களே, இந்த வீடியோவை ஒரு ஐந்து நிமிடம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். இதில் கூட ஒரு பாருங்கள், ஒரு அன்பர், ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு அன்பர் சொல்கிறாரு, நூறுரூவா காணிக்க போடுறேன் போடுறேன்னு நாலு தடவை ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. ஆனால் இது வரைக்கும் போடலை. அது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நூறுரூவா போடுறேன்னு நாலு தடவை ஃபோன் பண்ணி சொல்கிறாரே தவிர அவர் போடவே இல்லை. அப்படிங்கும்போது இந்தியாவில் அத்தனை பேர்த்துக்குமே வருமா அப்படின்னு யோசிக்கணும்ல. ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னால் அது உண்மையா அப்படின்னு ஒரு கொஞ்சமாவது கொஞ்சமாவது ஒரு எல்லத்தனையாவது அறிவு இருக்கிற மாதிரி சிந்திக்கணும்ல. அப்படிப்பட்ட நாலேஜே இல்லை, அறிவே சுத்தமாக எங்களுக்கு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். பதினஞ்சு லட்ச ரூபா தரேன்னு சொல்கிறத நம்பி ஓட்டு போடுறாங்கன்னா அப்போ எந்த வித ஒரு நாலேஜுமே சுத்தமாக இல்லைங்கிறதானே அர்த்தம். இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்போ தான் இந்த நாலேஜ் வரும்?
அதனால தான் அப்பயே புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்துக்கு காரணம், ஆசையே துன்பத்துக்கு காரணம். அதனால தான் சொல்லி வச்சுட்டு போனார். நண்பர்களே, அதனால் நண்பர்களே, நம்ம வந்து எந்த மனுஷனையும் நம்ப வேண்டியதில்லை. புரியுதா உங்களுக்கு? எந்த மனுஷனையுமே நம்பாதீங்க. சிவனை, கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுள் ஒருவரே, அவருக்கு உருவம் இல்லை. அப்படிப்பட்ட உண்மை உள்ள உண்மையுள்ள கடவுளை மட்டும் நம்புங்க. அவர் மட்டும்தான் நல்லவர், அவர் தான் உண்மை உள்ளவர், உண்மையானவர், மாறாதவர், நிலையானவர். அவரை மட்டும் நம்புங்க. அவரை நம்பி இந்த நாட்டுக்காக நம்ம ஒரு ப்ரேயர், அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருப்போம். நூற்று நூறு சந்தோஷமாக இருக்க போகிறோம். நூற்று நூறு திருப்தியாக இருக்க போகிறோம். நூற்றுக்கு நூறு அவர் நம்ம கூடவே இருக்கிறாருன்னு சொல்லி மறக்காமல் இருக்க போகிறோம். மறக்காமல் இருந்துட்டு ஒவ்வொரு வேலையும் சரியாக செய்கிறதுக்கு நம்ம முயற்சிக்கிறோம். சரியாக செய்யணும், சரியாக செய்யணுங்கிற எண்ணத்தை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். நம்ம மனசில் உறுதியாக வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு வேலையும் சரியாக செய்து கொண்டே திரும்பி பார்க்காம, நம்ம எந்த பலனையும் எதிர்பார்க்காம திரும்பி பார்க்காம நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம பலன் வந்து பின்னாடி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, எனதருமை நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ,
ஆ அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
ஒரு நூற்றி எண்பத்தெட்டு ரூபா அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறேன்.
நூற்றி எண்பத்தெட்டா?
ஆமாங்க.
சரி,
ஒரு நூறுரூவா இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுங்களா?
எதுக்கு நூறுரூவா அனுப்புகிறீங்க நீங்கள்? இதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிறதே நூறுரூவா, எதுக்கு அனுப்புகிறீங்க?
ஏ அந்த இது தியான மண்டபம் கட்டுற கட்டுறீங்க இல்லைங்களா, அதுக்கு.
அதெல்லாம் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து எப்படின்னாக்கா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆ
ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இது என்ன சொல்கிறேனோ அப்படியே செய்யுங்க. அப்படியே செய்யும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க. ஆ
மனசு சந்தோஷமாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் ஒரு என்னென்ன குறைபாடுகள்லாம் சரியாகும் கிடுகிடுன்னு. அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஏதோ பார்த்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ பணம் சேர்ந்துச்சுன்னா பணம் கொஞ்சம் அதிகமாக கூட கொடுக்கலாம்.
அப்படி கிடையாது,
ஆ
அப்படிலாம் கிடையாது. பணம் அதிகமாக கொடுக்கறதுக்காக சொல்லலை நான்.
ஆ இல்லை இல்லை, அதுக்காக சொல்லலைங்க. இப்போ நீங்கள் நூற்றி வெறும் நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் இப்போ அனுப்புறீங்க, இவ்வளோ சிக்கலான சூழ்நிலை அப்படிங்கிறீங்க.
இல்லை இல்லை, ஐயோ ஏங்க நூறுரூவா இருந்தால் உங்களுக்கே அது பத்தாதுங்க.
ஆ
உங்களுக்கு ஒரு அவசரம்னா அது தேவைப்படும்ல,
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அது நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல.
அதுதான் சொல்கிறேன்.
நம்ம எனக்கு என்ன என்னன்னா சாமிக்கு கொடுக்கலாம், நமக்கு இல்லைன்னா பரவாயில்ல.
ம் அதாங்க, அதெல்லாம் மெதுவாக கொடுத்துக்கலாம். அந்த நூறுரூவா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆ
நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து இதை என்ன முக்கியம்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்களாங்கிறது தான் முக்கியம். இதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக மாறும், திருப்தியாக சந்தோஷமாக நல்லா பவராக மாறுவீங்க.
க
அதுக்கு தான் இதை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி சரிங்க.
அதை விட்டுட்டு இந்த காசு வசூல் பண்ணுறது, அப்புறம் காசு வசூல் பண்ணுறது, அப்புறம் ஒரு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிக்கிறது, அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ அதெல்லாம் கிடையாதுங்க.
ஏன் சும்மா பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் கூட்டுறது இல்லை, கூட்டத்தை கூட்டுறது இல்லை.
ஆ அதான் அதான் அதாங்க.
ம் நூற்றுக்கு நூறு உண்மையை சொல்கிறோம்.
சரி சரி சரிங்க.
அந்த நூற்றுக்கு உண்மையை பிடிச்சிக்கும் போது உங்களுக்கு பிரமாதமாக மாற்றம் கிடைக்குது உங்களுக்கு வாழ்க்கையில்.
சரி சரிங்க சரி.
அந்த மாற்றங்கிறதால ஆரம்பிச்சிருக்கிறோம் தவிர சும்மா கூட்டத்தை கூட்டிக்கிறது, பணத்தை சேர்த்து பெரிய பில்டிங் கட்டுறது அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாதுங்க. ஆ
ம் அதெல்லாம் கிடையாது. பெரிய பெரிய பில்டிங் கட்டணும், பணத்தை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறதெல்லாம் கிடையாது.
சரி சரி.
ஃபர்ஸ்ட் நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஆ ஆ அதான் அதாங்க.
நீங்கள் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் அதுலேருந்து கொஞ்சமாக நீங்கள் பார்த்து கொடுக்க விருப்பம் இருக்கிறது கொஞ்சமாக உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அது கொஞ்சம் கொடுங்க. சுத்தமாகவே எல்லாம் கொடுத்துட்டு
இல்லைங்க சார், இல்லைங்கண்ணா வேலை ஆரம்பிச்சிட்டிங்களா இல்லை இன்னும் இல்லைங்களான்னு கேட்டேன்.
இப்போதான் வந்து ஒரு போர் போட்டு மோட்டர் வச்சுருக்குறோம்.
சரி சரிங்க.
இனிமேல் தான் கட்டடம் கட்டுறதா போர் போட்டு மோட்டர் வச்சுருக்குறோம்.
சரி சரி சரிங்க. ஆ ஆ ஆ இதுக்கு மேலே தான் கட்டடம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ இப்போ உங்களுக்கு டச் ஃபோன் இருக்கா இல்லையா?
சரி சரி சரி. ஆ ஆ எதுங்கண்ணா?
டச் ஃபோன் வச்சுருக்கீங்களா கையில்?
ஆ இருக்குது இருக்குது.
சரி, அப்படின்னா வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் வாட்ஸ்அப் அனுப்பிவிட்றேன், பாருங்கள் பாருங்கள் ஆ பாருங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
சரி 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 சரி.
ஃபாலோ பண்ணும்போது ரெண்டு நாள்லேயே ஒரு மாற்றம் உங்களுக்கு
சரிங்க சரி. அதான் அதான் அன்னைக்கு பேசினேங்க. இப்போ ரெண்டு நாள் இருக்குங்களா பேசி?
தெரியல. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இல்லை இல்லை, நான் டிரைவருங்க. அதான் டிரைவர் சேலம் சேலங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம், நேற்று காலையில் பேசுனீங்க.
குலதெய்வம் கூட ஆ குலதெய்வம் கூட குலதெய்வ சாமி கூட காவேட்டிப்பட்டியில் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
நேற்று நேற்று காலையில். ஆ ஆ நேற்று காலையில் தான் பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த சிங்க மலேசியாக்கார பொண்ணு பேசி பேசணும் தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன்.
சரி, அப்போ அந்த ஃபோன் வேறு, இந்த ஃபோன் வேறையா?
இல்லை இல்லை, இதே தாங்க, இதே தான், இதே ஃபோனு தான், டச் ஃபோனு தான்.
சரி சரி சரி, பரவாயில்ல.
ஆ
நான் என்ன உங்களுக்கு வாட்ஸ்அப்பே போட்டு விடலன்னு நினைக்கிறேன்.
ஆ அதான் வாட்ஸ்அப்பு பண்ண இப்போ நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், வரலீங்களே.
அப்புறம் மறந்துட்டேன் வேறு வேலையை பார்த்துக்கிட்டு.
சரி சரி சரிங்க. அதனால் என்ன போய் அப்புறம்
ஓகே ஓகே. இரநூறு முந்நூறு பேர் வாட்ஸ்அப், முந்நூறு பேர் நானூறு பேர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வாட்ஸ்அப் பார்க்க சரியாக இருக்கிறதெல்லாம் மறந்து போய் என் வேலையை சாப்பிட்றதே நைட் ஆயிடுது. நான் சாப்பிட்றதுக்கே நைட்டு தான் சாப்பிட்றேன்.
அதான் அதான் அதாங்க. ஆ
காலை சாப்பாடு நைட்டு சாப்பிட்றேன்.
அதான் அதான் அதாங்க.
இப்போ ஒரு மாதமாவே என்ன ஒரு மாதமாக அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க. ஆ
சரிங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் போட்டு விட்றேன் பாருங்கள்.
ஆ
பணமெல்லாம் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க.
ஓகேவா? Thank you. ம்
ஏதோ எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ஏதோ அந்த கடவுளுக்காக கொடுத்தோமா நமக்கு ஏதோ ஒரு புண்ணியம் கிடைக்குமே அப்படின்னு தான்.
நான் வந்துங்க நான் இதே தான் இந்த உரு உருவம் இல்லாத சிவனுக்கு சிவனுக்கு தான் உருவமே இல்லாத சிவனுக்கு, உருவம் இருக்கிற லிங்கத்துக்கு இல்லை, லிங்கத்துல போடுற உண்டியல் இல்லை, உருவமே உருவமே இல்லாத சிவனுக்கு நான் வந்து மாசம் மாசம் வந்து ஐநூறுரூவா போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன்.
ஆ ஆ அதான் அதாங்க. கண்டிப்பாக. ஆ ஆ அதான் அதாங்க.
மாசம் மாசம் ஐநூறுரூவா போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நான் வேண்டின உடனே ஒரு அரை மணி நேரத்துல நான் வேண்டுனதை செஞ்சுட்டாரு.
ஆ
புரியுதா உங்களுக்கு? நான் வேண்டிக்கிட்டேன் இந்த மாதிரி, எப்ப இந்த காரியம் நடந்துச்சுன்னா இந்த காரியம் நடந்துச்சுன்னா மாசம் மாசம் உங்களுக்கு ஐநூறுரூவா போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்.
ஆ ஆ அதான் அதாங்க. ஆ
ஒரு அரை மணி நேரம் தான், அரை மணி நேரத்துல அந்த காரியம் நடந்துச்சு.
ஆ அதான் அதாங்க. ஆ
அதே மாதிரி ஒரு இருபது மாசம் போட்டேன்.
அதான் அதாங்க.
ஆ வேண்டுனேன், நான் உடனே நடந்துருச்சு. அதே மாதிரி உடனே அடுத்த மாசமே உடனே என்ன பண்ணிட்டேன், ஒன்னாம் தேதி டான்னு போயிட்டு ஒன்னாம் தேதி ஐநூறுரூவா போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதாங்க.
அதே மாதிரி இருபது மாசம் போட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன நினைச்சேன் அதுக்கப்புறம் என்ன நினைச்சேன் மாசம் மாசம் இனிமே நான் ஐயாயிரம் பத்தாயிரம் இப்படி போடணும் அந்த உண்டியல்ல நம்ம வந்து என்ன நான் போடணும்னு ஆசைப்படுறேன், நான் வந்து மாசம் மாசம் ஐயாயிரம் போடணும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ ஆ ஆ அதான் அதான் அதாங்க. ஆ ஆ ஆ
நினைச்ச உடனே ஒரு ரெண்டு மாசம் நினைச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படியே போடணும் போடணும்ட்டு.
ஆ
அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்காரு.
சரி சரி சரிங்க.
ம்.
ஆ அதான் அதாங்க.
அப்புறம் வாழ்க்கை நமக்கு உயருது இல்ல, அது ஒரு ஒரு பாயிண்ட் தான். நம்ம மாசம் மாசம் நம்ம கிட்ட காசு இல்லை, ஆனா நம்ம ஐயாயிரம் போடணும் அப்படின்னு நினைச்ச உடனே நினைச்சுக்கிட்டு இருந்தேனா.
அதான் அதாங்க. நானெல்லாம் வந்து நான்லாம் சாதாரணமாக நினைக்கிறது இல்லைங்க.
ம்
நமக்கு அந்த அந்த வருமானம் அந்த காசு கைக்கு சரி வந்தால் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட சிவனுக்காக சிவன் கோயிலுக்கு சேவை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் இருக்கிறேன்.
ம் ம் அதான்ப்பா என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து காசே இல்லாட்டி கூட நான் அது கொடுக்கணும்னு நினைப்பேன்.
லட்சக்கணக்கில், சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லைங்க. ஆ ஆமாம் ஆமாம், நானும் அப்படி தாங்க.
ஆ எப்படியாவது நம்ம கொடுக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி காசு கிடைக்கும் கொடுப்பேன்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் போடணும் அப்படின்னு ரெண்டு மாசம் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ சரிங்க சார்.
அது யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், என்ன வழி என்ன வழின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அதான் அதான் அதான். ஆ
அப்படி பண்ணும்போது தான் நமக்கு காரியங்கள்லாம் மா மாற்றம் ஆகுது.
அதான் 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 அதான்.
வேற ஒன்றும் இல்லை, எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கல, நம்ம அந்த மாதிரி செய்யணும் செய்யணும் நிறைய நல்லது பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுக்கு ஒரு வழி கிடைக்குது, வழி கிடைக்கும்.
எதிர்பா ஆ ஆ ஆ அதாங்க.
இப்போ உதாரணமா அந்த டச் போன் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், உடனே வாங்கிட்டேன்.
ஆ சரிங்க.
அது மாதிரி நம்ம அதை வாங்கணும் செய்யணும் செய்யணும்னு நினைச்சோம்னாவே போதும், பத்து நாள்ல வாங்கிடலாம்.
அதான் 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 அதாங்க. ஆ
அதே மாதிரி தான் நம்ம இப்படி நல்லது பண்ணணும்னு நினைச்சோம்னா திருப்பி திருப்பி நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக் நடக்கும், அவ்வளோதான்.
ஆ அதான் அதாங்க. ஆ ஆ
அதே மாதிரி சிவன் வந்து நம்ம கூடவே இருக்காரு நம்ம கூடவே இருக்காருன்னு நினச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு அதே மாதிரி அவர் இருக்கிறத உணர முடியும்.
ஆ
புரியுதா?
அதான் அதாங்க சார். நான் இப்போ வண்டி எடுக்கும் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஐயா நீ பார்த்துக்க, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்னு கும்பிட்டு தான் வண்டி எடுப்பேன்.
ம் அதேதான் அதேதான்.
நீங்கள் முன்னாடி போங்க, நீங்கள் வழிகாட்டுங்க, எனக்கு என்ன நடக்குது என்ன என்ன போகுது வருதுன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா, நீங்கள் பார்த்துக்காங்க.
நம்ம தைரியமா ஓட்டிட்டு போக வேண்டியதான்.
ஆ
நம்ம பயப்படாம தைரியமா வண்டியை ஓட்டிட்டு போக வேண்டியதான். அவர் கூட இருக்காரு.
அதான் சொல்கிறேங்க. வே வேண்டிவிட்டு தான் வண்டியை எடுப்பேன்.
ஆமா.
அப்பனை வேண்டிவிட்டு தான் வண்டியே எடுப்பேங்க.
ம் அதனால் அதனால் நம்ம கூடவே அவர் இருக்கிறார் இருக்கிறாருன்னு நினச்சோம்னாவே அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ
நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா, மறக்காமல் இருந்தோம்னா திடீர்னு அவர் கூட இருக்கிறத உணர முடியும்.
அதான் அதாங்க. ஆ அதான் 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 ஆ
ஆ அப்போ தான் அது மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவர் இருக்கிறத வந்து நல்லா உணர முடியும்.
அதான் அதாங்க.
இவர் தான்ப்பா சிவன், இவர் தான் உண்மையான சிவன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா நூற்று நூறு உணர முடியும்.
அதான் அதாங்க.
அதைத்தான் சொல்லிக் கொடுக்குறேன், வேற ஒன்றுமே கிடையாது.
சரி சரி சரிங்க.
மக்கள் வந்து மக்கள் மறந்துட்டாங்க. சிவன் பக்கத்தில் இருக்கிற சிவனே மறந்துட்டு அங்கே வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், வெளிப்புறத்தில் இருக்கிற பணம், வெளிப்புறத்தில் இருக்கிற கவர்ச்சி, என்ன மண் பொண்ணு ப பணம், காசு பணம், பொன் பொன் மண் பொன்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க. பணம் ப நிறைய நிறையாங்க சார்.
ஆ
இந்த மாமிசம் சாப்பிட, இந்த க சரக்கு அடிக்க நிறைய ப கற்றுக்கிட்டாங்க
அதாங்க, அதான் சொல்லுவாங்களே, அதான் சாராயம் குடிக்கிறது, பொம்பளைங்க சீட்டாடுறது சீட்டாடுறது, இந்த கஞ்சா போதை கஞ்சா
ஜனங்க. சாமியவே மறந்துட்டாங்க. ஆ கறி சாப்பிட்றது, இந்த க இந்த சீட்டாடுறது, இந்த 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 கள்ள ஆ கள்ள கள்ளக்காதல்,
எல்லாம் அது மாதிரி சைட் அடிச்சுட்டு இதே தான் வேலையாக இருக்குது.
இதே தான் உலகம் பூரா இன்னைக்கு. இதே தான் சார், இதுலேயே தான் மாயிலே தான் முழுகி போ போகிறாங்க.
அதான் இது சுத்தமாக எல்லாருமே வந்து பக்கத்துலேயே இருக்கிற சிவனை மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க,
தேவையில்லாத பூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சார். இது எங்கே போய் முடியும்லாம் தெரியாது, தெரியலங்க.
அது எங்கேயோ போயிட்டு போகுது, நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
சொன்ன மாதிரிங்க, நமக்கு என்ன தேவையில்லாத வேலை.
நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சுற்றி நடக்கிறதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது.
ஆ ஆ
நம்ம கூட நம்ம கூட சிவன் இருக்கிறாரு, நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது, போயிட்டே இருக்கணும்.
ஆ வராது கண்டிப்பாக.
திரும்பி உலகத்தை திரும்பி திரும்பி உலகத்தை பார்க்கக்கூடாது, உலகத்தை பார்க்கவே கூடாது, கண்டுக்கவே கூடாது.
ஆ பார்க்கவே கூடாது சொன்ன மாதிரி.
ம்
ஆ சரிங்க சரிங்க.
ஓகே, அவ்வளோதாங்க.
ஆ ரைட்டுங்க ரைட்டுங்க.
Thank you thank you. ம்
ஆ தேங்க்யூங்க.
நண்பர்களே, பொறுமை குணமுள்ள மிகவும் இனிமையான நண்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படின்ட்டு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி தாயுமானவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாம் வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்ட்டு தாயுமானவர் சொல்லியிருக்காரு. வாழ்க வையகம், வாழ்க வையகம்னா இந்த உலகத்தையே, முழு உலகத்தையும் குறிக்குது. அதே மாதிரி எல்லோரும் இன்புற்றிருக்க, எல்லோரும் இன்புற்றிருக்க அப்படின்னா உலகத்தையே குறிக்குது. ஆனால் பாருங்கள், நம்ம இந்திய நாட்டு மக்கள் இந்திய நாட்டு மக்கள் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு பதினஞ்சு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டு ஒருவரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவே இறைவனை காணலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், அறிஞர் அண்ணா சொன்னார். ஆனால் இவர் ஏழையின் ரத்தத்தையே குடித்து சந்தோஷப்படுறார். ஏ ஏழையின் ரத்தத்தையே குடிச்சிட்டு ஆனந்தப்படுறார். அது என்ன குணம்னு தெரியல, அது எப்படிப்பட்ட குணமாக இருக்குன்னு யோசனை பண்ணிக்கோங்க. அதனால் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கிற இந்த இந்திய நாட்டு மக்களுக்காக நம்ம தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம்.
அப்படிங்கும்போது யாரெல்லாம் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கிறவங்க ப்ரேயர் பண்ணுங்கள். நூற்றுக்கு நூறு திருப்தியாக இருக்கிறவங்க ப்ரேயர் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவனை, அதாவது கடவுளை கடவுளை சிவனை வந்து எப்பயுமே மறக்காமல் எப்பயுமே மறக்காமல் இருக்கிறவங்க இந்த ப்ரேயர் பண்ணுங்க. நண்பர்களே, காலை காலை நாலு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மதியம் பதினோரு மணி டு ஒரு மணிக்குள்ளே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாலையில் ஆறு டு ஏழு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இரவு இரவு வந்து எப்போ முழிப்பு வந்தாலும் சரி, நல்ல சிவனை தியானம் பண்ணி ஒரு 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 நிமிஷம் இந்த இந்திய நாட்டுக்காக தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி ப்ரேயர் பண்ணுறதுன்னு தெரியலையா? உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் எப்படின்னு சொல்கிறேன். நம்பிக்கையோடு ப்ரேயர் பண்ணிவிட்டு, எந்த ப்ரேயராக இருந்தாலும் நம்பிக்கையோடு அப்பா கிட்ட சிவன்கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை மறந்துடுங்க. மறந்துட்டு எப்பொழுதும் போல் சந்தோஷமாக திருப்தியாக ஒவ்வொரு வேலையும் சரியாக ச சந்தோஷமாக சரியாக செய்யுங்க. எனதருமை நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து மற்றும் ஒரு மிக மிக அருமையான காணொளியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.